வந்து சரிங்க யா இருந்தா சார் இந்த மாதிரி மஞ்சு வாரியார் சொன்னேன். நான் வந்து ஒரு படம் வந்து பார்த்தது வந்து அசுரன் தான் பார்த்தது. வயசான கேரக்டர் வேற படம் நான் பார்த்தது இல்லை. ஆ கரெக்டாக இருக்கும் சார், கரெக்டாக இருக்கும், நல்லா இருக்கும், கரெக்டாக இருக்கும் சார் அப்படின்னு சொன்னாங்க. Really I'm telling you, Manju Warrier, what a lady, what a gentle lady, what culture, என்ன dignified, excellent. Really இது honour to work with you Manju Manjuji, <laughs> please please. So அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் இன்னொரு பெரிய கேரக்டர் வந்து துஷாரா. ரொம்ப முக்கியமான கேரக்டர் இது, ரொம்ப முக்கியமான கேரக்டர். படத்துலேயே வந்து நீங்கள் கதை சொல்லக்கூடாது, பேசிக்கலாம். அவர் வந்து இந்த பண்ணாங்க, சொல்கிறாங்க ஷூட்டிங்கில் அந்த சீன் வந்திருக்கேன், ஒரு பொண்ணு வந்துட்டு இந்த கிழிஞ்ச ஜீன்ஸ் எல்லாம் போட்டு லூஸ் ஷர்ட் போட்டு கூலிங் கிளாஸ் போட்டு நிற்குது. யாருடா இது? அது எங்க கன்னியாகுமரி இல்லை, யார் இந்த பொண்ணு இங்கே நிற்குது அப்படின்னா தேடிட்டு சார் இதுதான் சார் துஷாரா அப்படின்னு. துஷாராவா அப்படின்னு எனக்கு ஷாக் ஆயிடுச்சு சார். ஷூட்டிங்கில் பார்த்தா சர்வ சாதாரணமாக ஆக்ட் பண்ணுறாங்க, சர்வ சாதாரணமாக சும்மா அப்படியே உட்காந்துருப்பாங்க, பேசவே மாட்டாங்க. என்னடா இது பேசவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு வாட்டி பேச்சு கொடுத்தேன், பேச்சு நிறுத்தவே இல்லை. என்னம்மா சொன்னேன், நான் திண்டுக்கல் பொண்ணு அப்படிதான் பேசுகிறோம் சொன்னாங்க. ஓ ஓகேம்மா, ரைட் ரைட். அதுக்கப்புறம் நம்ம கிருத்திகா சிங் ரியலி படத்தில் கம்ப்ளீட்டாக வர்றாங்க. அவங்க பாக்ஸர் வேற. ஒரு ஃபைட்டில் விட்டோம், ஒரே அடி அடிச்சாங்க. அவன் வந்து ஃபைட்டர் வந்து பல்லெல்லாம் விழுந்து இனிமேல் வந்து கொஞ்சம் ஜாகிரதையமா இப்படியெல்லாம் அடிக்கக்கூடாது, இங்கே பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஷூட்டிங் வருவாங்க. பாவம் ஈவினிங் கூப்பிடுவாங்க, சில ஷூட்டுக்கே இருக்காது, அதை பற்றி கவலையே படுறது கிடையாது. அவ்வளோ நல்லா வந்து இது பண்ணுறாங்க. ரொம்ப ஹிந்தி பொண்ணு, அவர் கையிலேயே வந்து ஞான வந்து டப்பிங் வந்து பேச வச்சுருக்காங்க. So very very sweet. அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து ரோஹிணி அண்ட் நம்ம அபிராமி எல்லாம் இதெல்லாம் வந்து பண்ணது ஒரு பெரிய ஒரு பட்டாளம். இதில் வந்து நம்ம வந்து அமித்ஜியை வந்து நான் அந்தா காலனில் வந்து ஆக்ட் பண்ணும்போது ஆக்ட் பண்ணுறதுக்கு காரணமே வந்து அமிதாப் பச்சன் தான். ஏன்னா அந்தா காரணம் படம் வந்து அது செத்தமொழி இருட்டரை தெலுங்குலேயே பண்ணி ஹிட் ஆன பிறகு ஹிந்தியில் வந்து பண்ணணும்னு சொல்லி வரும்போது ஹிந்தியில் வந்து ஒரு மிதுன் சக்கரவர்த்தி அவரை வந்து போடலாம்னு இருந்தாங்க. பட் அமித்ஜி வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து கமல் வந்து ஏக் தூஜே கே லியே படம் சூப்பராக போயிட்டு இருந்தது. அமித்ஜி சொல்லியிருக்காங்க, எங்க ரஜினிகாந்த் நீங்கள் போடலாமே, ட்ரை பண்ணலாமே, ரஜினிகாந்தை போடுங்க, நான் பண்ணுறேன், கெஸ்ட் ரோல் பண்ணுறேன் அப்படின்னு சொன்ன பிறகுதான் அந்த ப்ரொடியூசர் வந்து என்னை புக் பண்ணாங்க. அது அந்த காரணத்துக்கு அப்புறம் வந்து எனக்கு ஒரு அமி அமித்ஜி ரொம்ப பிடிச்சி போச்சு. எந்த படம் போயிட்டாலும் ரஜினி கோகுலா யார், ரஜினி கோட்டோலா யார் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்படியே கிரஃப்தார் நான் வந்து ஒரு கெஸ்ட் ரோலாக பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து ஹம், அது வந்து அந்த படம் வந்து நீங்கள் பண்ணேன். மூணுமே மிகப்பெரிய ஹிட். ஸோ அந்த அமிதாப் பச்சன் அப்படின்னு.